ஒரே நாளில் 1.3 லட்சம் கோடி இந்திய நிறுவனங்களுடைய மதிப்பு பங்குச்சந்தையில் சரிந்திருக்கிறது. மிகவும் அபாயகரமான ஒரு ட்ரெண்ட் செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மென்பொருள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது? 60 லட்சத்திற்கும் அதிகமான ஐடி ஊழியர்களுடைய நிலைமை என்னவாக போகிறது? நேற்றைய தினத்துல நாடாளுமன்றத்தில் Rahul Gandhi இதை குறித்து மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருந்தார். 2026க்கான ஏஐ உச்சி மாநாடு டெல்லியில நடக்க இருக்க போகிறது. இந்த ஏஐ உச்சி மாநாட்டை தலைமை தாங்கக்கூடிய இடத்துல இந்தியா இருந்திருக்கணும். ஆனா அமெரிக்காவிடம் சரணாகதி அடைந்திருக்கிறது. இது மிகப்பெரிய பேரழிவிற்கு வழிவகுக்கும்னு Rahul Gandhi எச்சரிக்கை திரும்பவும் விடுத்திருக்கிறார். 1.25 லட்சம் கோடிக்கு மேலாக ஒரே நாள்ல சரிந்திருக்கிறது. மிகப்பெரிய எச்சரிக்கை. அமெரிக்காவினுடைய கிளவுட் கோவர்க் ஏஐ மிகப்பெரிய ஒரு புரட்சியவே ஏற்படுத்துகிற லெவலுக்கு ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தி இருக்கிறாங்க. இந்தியா எந்த இடத்துல இருக்குது, மோடி அரசு இதை குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. 2026க்கான செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்றைக்கு உலகம் முழுக்க ஏஐ, ஏஜென்டிக் ஏஐ இப்படிப்பட்ட பல்வேறு விவகாரங்களில் இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற விவகாரம் ஒரு புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. யாரும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு அனைத்து துறைகளிலும் இந்த ஏஐ வந்து அட்வான்ஸ் ஆகிக்கொண்டே வருகிறது. இன்றைக்கு ஒரே நாளில் மட்டும் 1.3 லட்சம் கோடி அளவிற்கான இந்திய நிறுவனங்களுடைய பங்குகள் வந்து சரிவை சந்தித்திருக்கிறது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்த நிறுவனங்கள்ல அவர்கள் முதலீடு செய்திருந்த அந்த பங்குகளை வந்து எல்லாவற்றையும் வித்துட்டு எஸ்கேப் ஆயிருக்கிறாங்க. ஸோ இதோட ட்ரெண்ட் வந்து இன்னைக்கு தான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஓரிரு மாதங்களாகவே தொடர்ந்து இந்திய நிறுவனங்கள் மீது இருக்கக்கூடிய வெளிநாட்டு முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது. அவர்கள் இதற்கு மேல் இந்திய நிறுவனங்கள் மீது நாங்கள் முதலீடு செய்தால் எங்களுக்கு நஷ்டம்தான் வரும் அப்படிங்கிற பயத்துல அவர்கள் தங்களுடைய பங்குகள் எல்லாத்தையும் விற்று கொண்டு வருகிறார்கள். அதுல பார்த்தீங்கன்னா நம்மளே வீடியோ போட்டிருக்கிறோம். ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக 3 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி அளவிற்காக இந்திய பங்குச்சந்தையில் நிஃப்டி குறியீடுகளாக இருக்கட்டும், சென்செக்ஸாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கு இந்தியாவில் டாப் 5ல இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் TCS இருக்கட்டும், Wipro வா இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், மஹிந்திரா மஹிந்திரா டெக் மஹிந்திராவாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு ஐடி நிறுவனங்களுடைய பங்குகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்திருக்கிறது. இதற்கு பிரதானமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாட் ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் இன்றைக்கு கிளாட் கோவொர்க் அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. எப்படி சாட் ஜிபிடி இருக்கு, பர்ப்ளெக்சிட்டி இருக்கிறது, ஜெமினை இருக்கிறது, கோபைலட் இருக்கு. இப்போ அதே மாதிரி கிளாட் ஏஐ கிளவுட் கோவொர்க் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை, ஒரு செயலியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த கிளாட் கோவொர்க் என்ன பண்ணும்? இன்னைக்கு இந்தியா தான் அதிகபட்சமாக அமெரிக்காவை மிகப்பெரிய அளவில் ஐடி துறையில சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 25 லட்சம் கோடி அளவிற்கு, அதற்கும் அதிகமான வகையில இந்திய ஐடி அந்த பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஐடி சர்வீசஸ்ல இருந்து மட்டும் 25ல இருந்து 30 லட்சம் கோடி அளவிற்கான ட்ரேட் வந்து இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வந்து இதன் மூலமாக பயன்பெறுகிறாங்க. மிகப்பெரிய அளவுல அமெரிக்காவை இந்தியா தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது. அமெரிக்கா ஒட்டுமொத்த ஏற்றுமதி இருக்கும் இல்லையா அந்த ஐடி சர்வீசஸ்ல, அதுல 60% மட்டும் இந்தியா அமெரிக்காவோடு பண்ணுகிறது. ஸோ இதை தான் Rahul Gandhi வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராரு. இந்தியாவில் இந்திய தொழில்துறையையும் இந்திய வல்லுநர்களையும் இந்திய டேலண்ட்டுகளையும் பாதுகாப்பதற்கு நீங்க என்ன விதமான கொள்கைகள் வச்சிருக்கீங்க? இப்பொழுது நீங்க அமெரிக்காவோடு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ட்ரேட் ஒப்பந்தத்துல என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் இந்திய மேன் பவரையும் ஹியூமன் ரிசோர்ஸையும் இந்திய திறமைகளையும் இந்திய கண்டுபிடிப்புகளையும் இந்திய சந்தையையும் பாதுகாப்பதற்கு என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அந்த கேள்வி நேற்றைய தினத்துல நாடாளுமன்றத்தில் கேட்கிறாரு, ஒரு எச்சரிக்கையும் விடுத்தார். இன்றைக்கு அதனுடைய தொடர்பு வந்து வெளிப்பாடு வந்து இன்னைக்கு மேனிஃபெஸ்ட் ஆகிறத பார்க்க முடியுது. இன்றைக்கு அந்த கிளாட் கோவர்க் அப்படிங்கிற செயலி எதற்காக இப்படி பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது? ஆந்த்ரோபிக் அப்படிங்கிற நிறுவனம் தான் அதை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆந்த்ரோபிக் எஃபெக்ட்னே இப்போ பேசப்படுகிறது. இதனால இந்தியா தான் மிகப்பெரிய அளவில் உலகளாவில் பாதிக்கப்பட போகிறது. மற்ற நாடுகள் எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போவதில்லை. ஏன்னா இப்போ சைனா பெரிய நாடாக இருந்தாலும் அவர்கள் இந்த மாதிரியான அவுட் சோர்சிங் பிஸ்னஸஸ்ல பெரிய அளவுக்கு ஈடுபடுவதில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரிங் தான் கண்ட்ரோல் பண்றாங்க. மேனுஃபேக்சரிங் இல்லாமல் எந்த நாடும் இயங்க முடியாது. ஆனால் இந்தியா வந்து சர்வீஸ் சேவை துறையில தான் அதிகமாக டாமினேட் பண்றாங்க. இப்போ TCS, Wipro, Infosys, Tech Mahindra, இன்னும் பல கம்பெனிகள் இருக்கிறது, HCL, இந்த மாதிரியான கம்பெனிகள்லாம் 2012 காலகட்டத்தில், 2004லிருந்து 2014 காலகட்டம் இருக்கு இல்லையா, மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்துல, அந்த காலகட்டங்கள்ல தான் மிகப்பெரிய அளவுல ஐடி நிறுவனங்களாக இவைகள் உருவாகின. சாதாரணமாக ஆரம்பிச்சு இன்றைக்கு 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி சொத்து மதிப்புடைய கம்பெனிகளாக இருக்கிறது. உலகம் முழுக்க இந்த கம்பெனிகள் வந்து ஆக்குப்பை பண்றாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க அமெரிக்காவை சார்ந்ததுதான் இருக்குது. இன்றைக்கு இந்த அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தோடு இந்தியா செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தத்தில் முழுக்க முழுக்க இந்த மாதிரியான எந்த பேரியரும் இல்லாத அளவுக்கு, எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாத அளவுக்கு, இந்தியாவிற்கு எந்த ஹோல்டுமே இல்லாத அளவுக்கு அமெரிக்காவிடம் சரணாகதி அடைந்திருக்கிறது. இந்திய நாட்டை அமெரிக்கா கிட்ட அடகு வச்சிருக்கிறாரு மோடி. இன்றைக்கு Rahul Gandhi இதில் எம்பசைஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா, 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியா மிகப்பெரிய அளவில் டேட்டா பேங்க் வச்சிருக்கிறாங்க. ஏஐ தொழில்நுட்பம் வந்து டேட்டா இல்லாமல் ஃபங்க்ஷன் ஆகாது. நீங்கள் இந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் வந்து அழகாக சொல்லியிருக்கலாம், ஏஐயில் எங்கள் டேட்டாவை பயன்படுத்துவதற்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு டேக்ஸ் போடுவோம் அப்படின்னு நீங்கள் நிர்பந்தித்திருக்கலாம். அப்படி நிர்பந்தம் செஞ்சிருந்தீங்கன்னா நம்ம மக்களுடைய டேட்டாக்கள் வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அதை யாராவது பயன்படுத்தணும்னு நினைச்சா அதன் மூலமாக இந்திய மக்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் சில ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் இந்திய அரசு அதை செய்யவே இல்லை. முழுக்க ஒட்டுமொத்தமாக சந்தையை திறந்து விட்டுருக்கிறாங்க. இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% இந்தியர்களுடைய டேட்டா வந்து இந்திய நிறுவனங்கள்கிட்ட இல்லை, அமெரிக்க நிறுவனங்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிற எச்சரிக்கையும் Rahul Gandhi கொடுக்குறார். கூகுள் எடுத்துக்கோங்க, ஆண்ட்ராய்டு எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் எடுத்துக்கோங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இந்த 5லிருந்து ஒரு 7 நிறுவனங்கள்கிட்டயே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டேட்டாக்களும் இந்திய மக்களுடைய டேட்டாக்களும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. கூகுள், ஆண்ட்ராய்டு அண்ட் கூகுள், அதுக்கப்புறம் ஆப்பிள் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இந்த ஒட்டுமொத்த சமூக வலைதளம், யூடியூப், இது எல்லாமே இன்றைக்கு இந்தியாவில் 140 கோடி பேரில் 120 கோடி வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னா அதில் 100 கோடி பேர் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க. அந்த 100 கோடி பேரில் எல்லாருடைய ஃபோன்லேயும் ப்ரீ இன்ஸ்டால்டு ஆப் வந்து கண்டிப்பான முறையில் இருக்கும். இதில் மெஜாரிட்டி பீப்புள் 80% வரைக்கும் ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆண்ட்ராய்டுமே கூகுளோடது தான். ஆண்ட்ராய்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஜிமெயில் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுவீங்க. இப்போ அந்த ஜிமெயிலுமே கூகுளோட நிறுவனம் தான். ஆப்வியஸாக இந்திய மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஃபோன் நம்பர்லேருந்து, வீட்டு அட்ரஸ்லேருந்து அவங்க என்ன மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, என்ன விரும்புவாங்க, அவங்களுடைய ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் என்ன, இப்படி எல்லா விஷயமும், இன்ஃபேக்ட் எல்லா ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன் முதற்கொண்டு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ இந்த டேட்டா பேங்க்கு, டேட்டா சென்டர்லாம் எங்கே இருக்குது, இந்தியாவுக்குள்ளே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்களுடைய தரவுகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்குது. ஜப்பானோ, சவுத் கொரியாவோ, நார்த் கொரியாவோ, சைனாவோ, ரஷ்யாவோ, மற்ற யூரோப்பிய நாடுகளோ என்ன மாதிரியான சட்டத்திட்டங்களை வச்சிருக்கிறாங்க இந்த டேட்டாவை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு? டேட்டா மேலே அவர்களுக்கு சாவரன் ரைட் இருக்கு, ஆனால் இந்தியாவுக்கு அது இருக்குதா? இன்றைக்கு மோடியால் சொல்ல முடியுமா, எங்கள் மக்களுடைய டேட்டாக்களை வச்சு தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நாளையிலிருந்து நாங்கள் உங்களுக்கு எங்கள் டேட்டாவை தரமாட்டோம், ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்குள்ள உங்கள் ஃபங்க்ஷன் எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகக்கூடாதுன்னு மோடியால் சொல்ல முடியுமா அப்படிங்கிறத தான் Rahul Gandhi கேட்கிறார். அந்த சோர்ஸ் கோட் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? டேட்டா சென்டர்ஸ் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? இந்திய மக்களுடைய டேட்டாவை வச்சு நீங்கள் எப்பேற்பட்ட ட்ரேடு ஒப்பந்தங்களை நீங்கள் போட்டிருக்கலாம், ஆனால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு. அது மட்டும் இல்லாமல் கோடி மீடியாக்களை பார்த்து காரி துப்பியிருக்கிறாரு Rahul Gandhi. எது சொன்னாலும் என்ன சொன்னாலும் நாய்க்கு இந்த எலும்பை தூக்கி போடுற மாதிரி வாழை ஆட்டிக்கிட்டே பிஜேபி பின்னாடி நீங்கள் சுத்துவீங்களா? எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்களா? நீங்கள் இந்த தேசத்துக்கு சர்வீஸ் பண்ணலை, டிஸ்சர்வீஸ் பண்ணுறீங்க, இந்திய மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க, பாஜக சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்திய நாட்டோட எதிர்காலம் எங்கே போகும்னு Rahul Gandhi ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கார். ஸோ இந்திய மக்களுடைய தரவுகளையும் இன்றைக்கு மோடி அடகு வச்சிருக்கிறாரு. எந்தவித கட்டுப்பாடும் நம்மளால விதிக்க முடியாது. அவர்களுடைய கட்டுப்பாட்டுல நம்ம போய் சிக்கியிருக்கிறோம். ஜவுளித்துறை, ஜவுளி ஏற்றுமதி அமெரிக்க கட்டுப்பாட்டுல இருக்கு. விவசாய பொருட்களுடைய ஏற்றுமதி அமெரிக்க கட்டுப்பாட்டுல இருக்கு. இன்றைக்கு டேட்டாவும் அமெரிக்க கட்டுப்பாட்டுல போச்சுன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன வாங்கணும், என்ன விரும்பணும், நம்ம எப்படி ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் டிக்டேட் பண்ணக்கூடிய இடத்துல அமெரிக்கா தான் இருக்குமே தவிர இந்தியா இருக்காது. அது மட்டும் இல்லாம ஏஐ தொழில்நுட்பத்துல நம்ம அட்வான்ஸ் பண்றதுக்கு இந்த அரசு என்ன விதமான செயல் திட்டங்களை வச்சிருக்கிறாங்க? இன்றைக்கு சைனாவும் அமெரிக்காவும் மற்ற யூரோப்பிய நாடுகளும் எவ்வளவு வேகத்துல இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில முதலீடு செய்து ஆராய்ச்சி பண்ணி பல்வேறு செயலிகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த பாஜக அரசு ஹிந்தியை திணிக்கிறதுலையும் மாட்டு சாணியை முகந்து பார்க்கறதுலையும் நக்கி பார்க்கறதுலையும் தான் ஈடுபட்டு இருக்காங்களே தவிர அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சிக்கு எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.